சீரழித்திருக்கிறது. போதைப் பொருள் நடமாட்டம் இன்றைக்கு கேடு கெட்டு இருக்கிறது. ஆனால் முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதிக்கு கவலையெல்லாம் என்னை அப்பா என்று கூப்பிடுங்கள் என்று அவர் இன்றைக்கு கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறார். நாங்கள் தெரியாமல் கேட்கிறோம், அப்பா என்று உங்களை எதற்காக அழைக்க வேண்டும்? ஒரு டிவியிலே உங்களை பார்க்கிற போது கணவனும் மனைவியும் இருந்து இந்த டிவியிலே தெரிகிறது உனக்கு யார் என்று தெரிகிறதா என்று குழந்தையிடத்தில் கேட்கிற போது மாமா என்று சொன்னால் பரவாயில்லை, தாத்தா என்று சொன்னால் பரவாயில்லை, அல்லது எந்த உறவை சொன்னாலும் பரவாயில்லை, ஆனால் அப்பா என்று சொன்னால் தப்பாக போய்விடும் என்ற அந்த முட்டாள்தனம் கூட இந்த முதலமைச்சருக்கு தெரியவில்லையே. அப்பா என்று பிள்ளை டிவியை பார்த்து உங்களை சொன்னால் அந்த கணவர் அடுத்த நிமிடம் மனைவியை பிறந்த வீட்டுக்கு அனுப்பி விடுவார் என்கின்ற அந்த அடிப்படை அறிவு கூட இல்லாத ஒரு முதலமைச்சரை இந்த நாடு பெற்றிருக்கிறது. எதற்காக அப்பா என்று உங்களை சொல்ல வேண்டும்? அம்மா கொடுத்த மடிக்கணினியை நீங்கள் தொடர்ந்து கொடுக்கிறீர்களா? அம்மா கொடுத்த தாலிக்கு தங்கம் திட்டத்தை தொடர்ந்து கொடுக்கிறீர்களா? அம்மா கொடுத்த கறவை மாடுகள் ஆடுகள் திட்டத்தை தொடர்ந்து கொடுக்கிறீர்களா? அம்மா கொடுத்திருக்கிற திட்டங்களை எல்லாம் இன்றைக்கு முடக்கி போடுகிறீர்கள். புரட்சி தமிழையா எடப்பாடியார் குடிமராமத்து திட்டம் தந்தார், அதை முடக்கி போடுகிறீர்கள். அம்மா மழைநீர் சேகரிப்பு திட்டம் தந்தார், இன்றைக்கு அதையெல்லாம் எங்கே போனது? ஆகவேதான் இதை கேள்வி கேட்பதற்காக இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு மீது மக்கள் கடும் கோபத்தில் இருக்கிறார்கள், மாணவர்கள் கோபத்தில் இருக்கிறார்கள், தாய்மார்கள் வெங்காயம் வாங்க முடியாத அளவிலே விலைவாசி உயர்ந்திருக்கிறது. தக்காளி வாங்க முடியவில்லை, துவரம் பருப்பு வாங்க முடியவில்லை, உளுந்த பருப்பு வாங்க முடியவில்லை. இங்கே எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு செங்கலை தூக்கி வந்தார் உதயநிதி ஸ்டாலின். ஆனால் இன்றைக்கு ஒரு செங்கலை வாங்க முடியவில்லை. இன்றைக்கு கட்டுமான பொருட்களின் விலை எந்த அளவு உயர்ந்திருக்கிறது. ஆகவேதான் இன்றைக்கு கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றாத ஒரு அரசு, அம்மா அவர்களுடைய திட்டங்களை புரட்சி தமிழ் எடப்பாடியுடைய திட்டங்களை முடக்கிய அரசு எதற்காக இந்த நாட்டில் இருக்க வேண்டும்? எல்லோருடைய அதிருப்தியும் சம்பாதித்திருக்கிறது. ஆகவேதான் தமிழ்நாட்டு மக்கள் முகூர்த்தம் குறித்து விட்டார்கள். நேரம் கைகூடி வந்திருக்கிறது, காலம் கனிந்து வந்திருக்கிறது.
நிச்சயமாக உறுதியாக வருகிற சட்டமன்ற தேர்தலிலே இன்றைக்கு ஸ்டாலின் திமுக அரசு வீட்டுக்கு போகும், புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியோட தலைமையில் அம்மாவின் அரசு, புரட்சி தலைவர் அரசு மலரும் என்கின்ற அடிப்படையிலே தான் இந்த எழுச்சி மிகு.
போலாமா ஐயா?
ஓகேண்ணா.
போலாம். அப்படியே கொடுத்துட்டே வரேன்.